ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற நம்மளுடைய பாரம்பரியமான பச்சை புளி ரசம் தாங்க. அடுப்பே பற்ற வைக்காமல் எண்ணெயே இல்லாமல் செய்யக்கூடிய இந்த பச்சை புளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரசத்துக்கு முதல்ல நம்ம புளி ஊற வச்சிடலாம். ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து உரலில் தட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ உரலில் முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இது ரெண்டை முதல்ல இடிச்சிடலாம். மொத்தமாக போட்டோன்னா இடிக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு மிளகு ஜீரகத்தை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பிறகு இந்த அளவுக்கு நம்ம இடிச்சிருக்கோம். இப்போ இது கூடவே ஒரு வத்தல் சேர்த்துக்கிறலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு மறுபடியும் இதை தட்டிக்கோங்க. இது கூட ஒரு 6 பூண்டு பல் சேர்த்துக்கிறலாம். ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து மல்லி இலையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா தட்டிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம என்ன கருவேப்பிலை கொத்தமல்லி இலை போய் அப்படியே உக்காந்துக்கும். இப்போ திருப்பி விட்டுட்டு இது நல்லா மறுபடியும் 1 2ஆக இடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இது எல்லாத்தையும் இடித்தாச்சு. இது ஒரு தட்டில் நம்ம மாற்றி எடுத்துக்கிறலாம். நீங்கள் அம்மி இருந்தால் கூட அம்மியிலே இதே மாதிரியே நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. மிளகு சீரகத்தை ஃபஸ்ட்டு ஒரு பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்தாச்சு. ஊற வச்ச புளியும் கரைச்சி எடுத்துட்டேன். அது கூடவே சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து கரைச்சிருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்து கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூட தட்டி வச்சுருக்கிற நம்ம மிளகு சீரகத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைனால தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட புளிப்பு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மறுபடியும் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், பச்சை புளி ரசம் ரெடி ஆகிடுச்சு. புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அடுப்புலேயே வைக்கல, எண்ணெயை ஊற்றி தாளிக்கல. உங்களுக்கு விருப்பம்னா இது மேலே நீங்கள் லைட்டாக கடுகு தாளித்து கொட்டிக்கிறலாம். நான் எதுவுமே செய்யலை, அப்படியே வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும்.
இந்த ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் துவையல், பருப்பு துவையல், அப்புறம் காய்கறி கூட்டு, பொரியல் இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வாழைக்காயும் கடலைப்பருப்பும் கூட்டு வச்சு மீனும் வறுத்து வச்சுருக்கேன். எல்லா விதமான காய்கறி கறி கூடையும் சாப்பிட்றதுக்குமே இந்த ரசம் வந்து அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. அடுப்பே பற்ற வைக்காமல் எண்ணெய் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய பச்சை புளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.